இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Nagapattinam, Thanjavur உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்தது. வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாகூர், வேளாங்கண்ணி, கீழ்வேளூர், திட்டச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. மேலும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாததால் 50,000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் வாழ்வாதாரம் இழந்துள்ளனர். இதேபோன்று தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. கல்லணையிலிருந்து ஆறுகளில் திறக்கப்படும் நீரின் அளவு அதிகரித்துள்ளதால் தாழ்வான பகுதியில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் சீர்காழி, தரங்கம்பாடி, கொள்ளிடம் உட்பட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. அதன்படி கடந்த 24 மணி நேரத்தில் மாவட்டத்தில் சராசரியாக 15.28 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் படகுகளை மீனவர்கள் கரைகளில் நிறுத்தி வைத்துள்ளனர். கனமழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும் என்ற எச்சரிக்கையால் தூத்துக்குடி விசைப்படகு மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.